The Lord our God is the only one Lord, and you must love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind, and with all your strength. நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த பைபிள் வசனம் மிக மிக முக்கியமானது. யூதர்களுக்கு மிகவும் மனதுக்கு பிடித்தமானது. எனவே இந்த வசனத்தை அவர்கள் பல வகைகளிலே எழுதி அல்லது பட்டயத்திலே அவைகளை பொறித்து கைமணிக்கட்டில், இடுப்பில், நெற்றியில் வைத்துக் கொள்வார்கள். இதற்கு முன்னால் அந்த மேற்கோளை துவக்குவதற்கு சொல்லப்படுகின்ற ஒரு சங்கேதம் யாவே இஸ்ராயல், ஸ்கேமா இஸ்ராயல், இஸ்ராயலே கேள். ஆகவே ஒரு தடவை சொன்னால் போதாது என்று எத்தனை முறை சொல்லப்படுகிறது பாருங்கள். அதற்கு அந்த எபிரேய மொழியினுடைய வாகு அதை தெரிந்திருந்தால்தான் நமக்கு ஏன் இப்படி சொல்லப்படுகிறது என்று புரியும். பல சமயங்களில் நமக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும் அல்லது இடரலாக இருக்கும், ஏன் இப்படி சொல்லப்படுகிறது பைபிளிலே என்று. உதாரணமாக, உன் தாய் தந்தையரை வெறுத்து கடவுளை அன்பு செய் என்று சொல்லப்படும். எப்படி தாய் தந்தையரை வெறுக்கிறது? தாய் தந்தையரை தானே போற்ற வேண்டும் என்று சொல்லுகிறது. 10 கட்டளையும் சரி, ஆண்டவரும் சரி. இந்த இடத்துல ஏன் இப்படி சொல்றார் என்றால், இந்த மொழிவாக இல்லாததனால் இதை விடுத்து இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து வகை சொல்லப்பட முடியவில்லை அந்த மொழியில. அப்படி பார்க்கும்போது நம்முடைய தமிழ் விவிலியம், புதிய விவிலியம், அழகிய அருமையான தமிழ் மொழியாக்கம். அதை படித்து, பழசையும் படித்து புதுசையும் படித்து பார்த்தோம்னா எவ்வளவு அருமையாக சொல்லப்படுகிறது. 2-3 உதாரணங்கள் சொல்லலாம். அதெல்லாம் பைபிள் ஸ்டடிக்கு தான் பொருந்தும்.
உதாரணமாக புதிய ஏற்பாட்டிலே எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கின்ற வகையில் அந்த மொழிகள் அமையும். இன்னும் சொல்ல போனால் அந்த உடல் ஊனமுற்றவர்களை கூட அந்த ஊனத்தை குறிக்கின்ற சொற்கள் அகற்றப்படும். கண் தெரியாதவர் என்றுதான் சொல்லப்படும், குருடன் என்று சொல்லப்படாது. காது கேட்காதவர் என்று சொல்லப்படும், செவிடன் என்று சொல்லப்படாது. இவைகளெல்லாம் நாம் அடைமொழியிட்டு அவருடைய அங்க வீனத்தை குறித்து சொல்லுகின்ற வார்த்தைகள். அது அந்த மனிதனுடைய மாண்பை குறைக்கிறது. இதுதான் புதிய தமிழாக்கத்தினுடைய ஒரு சிறப்பு. அதே போன்று பழைய தமிழாக்கத்திலே மாதாவை பற்றி சொல்லும் பொழுது உன்னை தாங்கிய வயிறும் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றவை என்று அப்படியே கொச்சையாக சொல்லப்படுவது போல இருக்கும். ஆனால் புதிய தமிழாக்கத்திலே நீர் பிறந்த வயிறும் நீர் அமுதுண்ட நெஞ்சமும் பேறு பெற்றது என்று அழகிய மொழியிலே அதே கருத்தை சொல்லப்படுவது. இவ்வாறு இந்த ஒரே கடவுள், அவரை நாம் அன்பு செய்ய வேண்டும் ஆழத்தோடு, முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு என்று சொல்லப்படுவது என்னவென்றால், கடவுளுக்கு இந்த முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். Archbishop Fulton Sheen, Lord gives, that is creation. Lord suffers for others, that is redemption. Love longs for unity, that is Eucharist. Love is forever, that is heaven. அன்பு கொடுக்கிறது, அதுதான் படைப்பு. அன்பு பிறருக்காக துயரப்படும், அதுதான் மீட்பு. அன்பு ஒற்றுமைக்காக ஆவலாய் உள்ளது, அதுதான் நற்கருணை. அன்பு என்றென்றும் உள்ளது, அதுதான் விண்ணகம். ஆக இறைவனுடைய அன்பு எவ்வளவு தூரம் அல்லது இதற்கு இணை என்று எதையும் சொல்ல முடியாது. மிகச்சிறந்த அன்பு, என்றும் உள்ள பேரன்பு, கிராட்டிடியூஸ் லவ் என்று பல வகையில இறைவனுடைய அன்புக்கு அடைமொழி உண்டு. When we work without love for God, we work almost in vain. உலகப் போரெல்லாம் இதற்கு உதாரணம். மனித அன்பும் கிடையாது, இறை அன்பும் கிடையாது. இறை அன்பு இல்லாத நமது பணி வீண். அது இறை அன்பு இல்லை என்றால், மனித அன்பு இல்லை என்றால் எந்த பணியும் பலனுள்ள பயனுள்ள பணி அல்ல. அன்பில்லா இதயம் பண்படா நிலம். மனித நேயத்தை விட மதத்திற்கும், மனிதனின் நல்வாழ்வை விட சட்ட சம்பிரதாயங்களுக்கும், ஏழையரின் வாழ்வை விட பணத்தின் இதத்திற்கும் விளையும் வாழ்வு அழிவுக்கு அழைத்து செல்லும் வாழ்வு. எவைகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? சடங்குகள். சில சமயத்துல சாவு வீட்டில் சில சடங்குகள் பார்த்தால் மனதுக்கு வேதனை தரும்.
ஒரு பெண் சிறுமியாக இருக்கும் பொழுதே அவள் பொட்டு பூவு எல்லாம் வளையல்கள் எல்லாம் போட்டு வளர்ந்து வருபவள். கணவன் இறந்ததும் அதை உடனே அதை உடைச்சி போடுவாங்க. வளையெல்லாம் உடைச்சி அந்த சடலத்தின் மீது தாலியை கலட்டி சடலத்தின் மீது நெற்றியில பொட்டை களைச்சிருவாங்க, பூவை கழட்டி போடுவாங்க அலங்கோலமாக. இது சடங்கு சம்பிரதாயம். திருமணத்துக்கு பிறகு இவள் பொட்டு வைத்தவளோ பூ வைத்தவளோ அல்ல, வளையல்களை அணிந்தவளோ அல்ல. பிறப்பிலிருந்தே சின்ன குழந்தையிலிருந்தே ஒரு பெண் குழந்தை என்றால் அலங்கரித்து பார்த்த அம்மாவுடைய அன்பு, தந்தையினுடைய பாசம், இவைகளை பெற்று வளர்ந்தவள் தான் ஒரு பெண் பிள்ளை. கணவன் இறந்து விட்டார், அது ஒரு பெரிய பேரிழப்பு, உண்மைதான். அதற்காக அவள் அனைத்தையும் துறக்க வேண்டும் என்பதோ அதனுடைய உச்சக்கட்டமாகத்தான் ஒரு காலத்தில் உடன்கட்டை ஏறுதல். கணவன் செத்துட்டானா உடனே மனைவியும் இறக்க வேண்டும் என்று இருந்ததை எல்லாம் மாற்றி வந்து விட்டோம். ஆனால் இன்றும் இந்த சடங்கு சம்பிரதாயங்களிலே உறுதியாக இருக்கிறோம். அங்க ஜெபம் சொல்றோமோ இல்லையோ, அல்லது திருப்பலி ஒப்பு கொடுத்து ஒரு அருமையான ஒரு இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கு முயற்சிக்கிறோமோ இல்லையோ, இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்கிறதே மிக மிக வேதனை. கோயிலுக்கு கொண்டாந்து வச்சு பூசையெல்லாம் ஒப்பு கொடுத்து கல்லறை தோட்டத்துக்கு போகும். அந்த கல்லறை வண்டிக்கு அடியில் கியாமியாங் கியாமியான்னு ஒரு கோழி குஞ்சு கத்திக்கிட்டு இருக்கும். ஏன்டா இங்கே கோழி குஞ்சு வந்ததுன்னு பார்த்தா சனி போனோம் துணையை தேடுமா. ஆகவே அதுக்கு துணைக்காக இந்த கோழி குஞ்சை காவு கொடுக்குறாங்களாம். அப்புறம் என்னத்துக்கு பூசை வைக்கிறோம், என்னத்துக்கு ஜெபம் சொல்றோம்? கல்லறை குழியும் மந்திரிச்சு ஜெபம் சொல்லி அங்கே கல்லறை குழியில வைக்கிறோமே, அப்ப அதெல்லாம் வீணா? அதெல்லாம் வெறும் சடங்கா? இந்த சடங்கு வேணாம், எனக்கு இந்த சடங்கு தான் வேணும். என்ன அர்த்தம்? விசுவாசம் இல்லை. அந்த சடங்கு சம்பிரதாயம் இங்கே மண்டையில ஏறி உட்காந்துக்குச்சு. உட்காந்துட்டு மற்றது எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டது. இறைவனை சார்ந்தவைகளோ விசுவாசத்தை சார்ந்தவைகளோ முழுமையாக அல்டிமேட்லி என்று சொல்வார்கள். அன்பில்லா இதயம் பண்படா இலம். மனித நேயத்தை விட மனித மதத்திற்கும், மனிதனின் நல்வாழ்வை விட சட்ட சம்பிரதாயங்களுக்கும், ஏழையரின் வாழ்வை விட பணத்தின் நிறத்திற்கும் விளையும் வாழ்வு அழிவுக்கு அழைத்து செல்லும் வாழ்வு. I made a bridge of my son as he lived in your company, and though that living bridge has been taken from your sight, there remains the bridge way of his teaching, which is held together by my power and my son's wisdom and the mercy of the Holy Spirit. Saint Catherine of Siena.
சியன்னா கத்தரினம்மாளுக்கு இறை தந்தை கூறியது, என் மகனே, என் மகனை ஒரு பாலமாக்கினேன். அவர் உனது தோழமையில் வாழும்போது உனது பார்வையிலிருந்து அந்த உயிருள்ள இணைப்பு நீக்கப்பட்டாலும் எனது சக்தியாலும் எனது மகனின் ஞானத்தாலும் தூய ஆவியின் இரக்கத்தாலும் ஒன்றிணைக்கப்பட்ட அவரது போதனையே பாலமாக அமைகிறது. அவருடைய போதனையை, அவருடைய வார்த்தையை கேட்கிறோம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில, தனியாக படிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது அந்த போதனை தான் எனக்கு பாலமாக அமைகிறது. Is charity which guides us to our final end. It is the love of God and the love of neighbor which points out the true disciple of Christ. அன்பே நம் இறுதி முடிவு வரை நம்மை வழிநடத்தும். இறை அன்பும் பிறர் அன்பும் கிறிஸ்துவின் உண்மை சீடனை சுட்டி காட்டும். ஒரு கிறிஸ்துவனுக்கு எது இந்த விசுவாசம், அன்பு, நம்பிக்கை, இவைகள்தான் சான்று பகரக்கூடியவர்களாக அமையும். நான் அடிக்கடி சொல்கின்ற வார்த்தைகள், மலருக்கு வாசம், மனிதருக்கு சுவாசம், கிறிஸ்துவருக்கு விசுவாசம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு என்பது திருக்குறள். அனைத்தையும் கொடுப்பதுதான் அன்பு. அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இரு கரம் விரித்து நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். எந்த விதமான விளக்கமும் தேவையில்லை. நமக்காக அனைத்தையும் இறந்தவர். ஆகவேதான் ஒவ்வொரு சிலுவை பாதையிலும் எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக என்று பாடுவோம். அது முதல் முதலாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்பட்டது பரபாசிடமிருந்து. என்னுடைய இடத்திலே எனக்காக எனக்கு விடுதலை தந்து தன்னுடைய உயிரை கொடுத்தவர் இவர் என்று அவருக்கு மிக மிக 100% பொருந்தக்கூடிய வகையில் அமைவதுதான் இயேசுவினுடைய மீட்பின் பிணை, த ransom. அவனுக்காக அவனுடைய இடத்தில் இறந்தார். அதே போன்று நம் ஒவ்வொருவருக்காகவும் இறப்பவர்தான் நம் அன்பின் தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முழந்தாள் இருப்போம், செபிப்போம். O most loving Father of Jesus Christ, from whom flows all love, let our hearts frozen in sin, cold to you and cold to others, be warmed by this divine fire. So help and bless us in your Son. Prayer of Saint Anselm.
அன்பின் பிறப்பிடமான இயேசு கிறிஸ்துவின் அன்பு தந்தையே, பாவத்தில் உறைந்து உம்மிடமும் பிறரிடமும் உணர்ச்சியற்ற நிலையில் இருக்கும் எங்கள் இதயங்களை உம் அன்பு தீயினால் பற்றி எரிய செய்தருளும். இவ்வாறு உம் திருமகனில் எங்களுக்கு ஆசீரளித்து உதவியருள வேண்டுகிறோம். நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் எங்கள் மூச்சிலும் பேச்சிலும் எல்லாம் நீராக இருக்க வேண்டும் என்ற புனித சின்னப்பரின் மனநிலை எங்களில் உருவாகட்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.